ஆர்டிஏக்கு வந்து இப்போ முப்பத்தாறு வருஷம் நான் வார நவம்பரோட வேலை முடிஞ்சு போகிறேன். சரி, எனக்கு தெரியும் உங்கள்ட கஷ்டம், உங்கள்ட லேபரர்ஸின் தொழிலாளர்கள பிரச்சனை முக்கியமண்டபடியாக தான் இந்த எஸ்ஓஆர் அப்ரூவல்.
நான் என்ற ஒரு நீதி கேட்டு ஒரு இந்த மீடியாவுக்கு இதை நான் கருத்துக்களை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சேவை இதில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். நான் வேலைக்கு சேரும்போது எனக்கிட்ட ஓயல் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி வேலைக்கு சேர்க்கலை. எட்டாம் வகுப்பு கற்றவர் வேலைக்கு சேரலாம்னு சொல்லி கொழும்புல போய் இதில் ஹெட் ஆஃபீஸில் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அடித்து தந்தவங்க. இந்த அறிக்கை அந்த அப்பாயின்மெண்ட்டு ஹெச்வேலா ஹெச்வெல் லேபர்ன்னு சொல்லி அடித்து தந்தவங்க. எப்படி அடித்து எங்களுக்கு வேலை செஞ்சாங்க. இந்த எட்டு வருஷமாக பூர்த்தியாகியும் எங்களுக்கு இப்போ இந்த நேர்முக தேர்வு நடக்குது. இங்கே பேமெண்ட்டுக்குரிய நிரந்தரமாக்குறதுக்குரிய இது நடக்குது. நாங்கள் ஒரு ஐம்பது பேர் ஆட்கள் இருக்கோம். இதில் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ ஓயல் கேட்குறாங்க. எட்டு வருஷம் பூர்த்தி ஆகினதுக்கு பிறகு இந்த வெயில்லையும் மழையிலையும் படாத கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே வேலை செஞ்சினாங்க. வேலை செஞ்சு போட்டு இப்போ சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால் ஓயல் வேணுமென்று கேட்குறாங்க. நாங்கள் இதுக்கு பிறகு ஓயலுக்கு எங்கே போகிறோம்? எங்களோட எட்டு வருஷம் எங்களோட இளமையை இதில் இந்த வெயிலில் இந்த ரோட்டில் எங்களோட வாழ்க்கையை சீரழிச்சு இந்த எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு அங்கர்மா வாங்கி கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கடந்த ஒரு ஆறு வருடங்களாக இங்கே ரோட்டில் வேலை செஞ்சிருக்கோம். இன்றைக்கு நிரந்தர நியமனம் கொடுக்கறதுக்கான நேர்முக பயிற்சி நடக்குது. ஓயல் ஓயல் வேணுமென்று இன்றைக்கு கேட்டால் நாங்கள் இன்றைக்கு ஓயலுக்கு எங்கே போகிறோம்? அப்போ இதுக்கு பிறகு எங்களோட வாழ்க்கையை எங்களோட மன கஷ்டத்தை நாங்கள் எங்கே சொல்கிற போய்? அப்போ இதுக்குரிய அரசாங்கம் இப்போ திட்டம் ஓயல் கேட்டால் எட்டு வருஷம் நாங்கள் வேலை செய்கிறோம். இந்த அரசாங்கம் எங்கள்கிட்ட இன்றைக்கு ஓயலை கேட்டால் நாங்கள் என்ன செய்கிறோம்? இப்போ வேலைக்கு சேரும்போது எங்கள்கிட்ட ஓயல் கேட்கல, வெறும் எட்டாம் வகுப்பு தான் காணும். இந்த அரசாங்கம் வந்து இன்றைக்கு எங்கள்கிட்ட ஓயல் கேட்டால் நாங்கள் என்ன செய்யறோம்? எங்களோட பிள்ளையில என்ன இதுக்கு பிறகு என்ன முப்பத்தஞ்சு வயசு எனக்கு. இப்போ நான் ஒரு நல்ல ஒரு விசாவுக்கு போறேன்னு சொன்னாலும் முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு கிளீனிங் வேலை கூட இல்லைன்னு சொல்றாங்க ஒரு ஏஜென்ட். இப்போ எங்கட வாழ்க்கையை சீரழிச்சது வந்து இந்த ஆடியையில நாங்க சீரழிச்சு எங்கட வாழ்க்கையை தொலைச்சிட்டோம். மன உளைச்சல். இப்ப
உங்களுக்கு ஓயல் வேணும் ஏஎல் வேணும், உங்களை வேலை செய்ய இயலாதுன்னு எங்களை வேலையை விட்டு அனுப்பவும் இல்லை. இவ்வளவு காலம் ஒன்பது வருஷமா ஒரு வேலையில வச்சிருந்தவங்க. ஒன்பது வருஷமா நாங்க எந்த ஒரு வெளிநாடோ வேற எந்த ஒரு அடிப்படைக்கும் நாங்க போகல. இந்த ஆடியை இந்த ரோட்டு வேலையை நம்பி எங்களுக்கு தெரியும். அதாவது நாங்க படிச்ச மட்டத்துக்கு எங்களுக்கு இந்த வேலை ஓகே அப்படின்னு மட்டத்துக்கு, அதாவது இந்த அரசாங்கம் மாதிரி ஆரம்பத்தில் இப்படி ஒரு திட்டம் நாங்க பேமெண்ட் செய்ய போறோம், ஓ உங்களுக்கு ஓயல் வேணும், ஏன் ஆரம்பத்தில் ஏன் இவங்க சொல்லல, திடீர்னு அடுத்த முடிவு இல்லை. ஒன்பது வருஷம் நாங்க இந்த நேத்து வந்தது எங்களுக்கு இன்றைக்கு பேமெண்ட் வேணும். நாங்க அவங்களுக்கு இடைஞ்சரா வரையும் இல்லை, இவங்களுக்கு இடைஞ்சரா வரையும் இல்லை, எங்களுக்குரிய ஒரு உரிமையை நாங்க கேட்கோம்.
ஆடிய டிஜி ஊடாக யூனியன் எல்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு உரிமையை எங்களுக்கும் இதே மாதிரி இன்டர்வியூல நடந்து எங்களுக்கும் ஒரு பேமெண்ட்டை நிரந்தரமாக ஆக்கித்தாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான நாங்கள் ஓஎலோ ஓ ஏஎலோ இல்லாட்டி எம்பிக்யூ லெவலோ ஏதோ ஒன்று நாங்கள் பார்ட் டைமாக முடிச்சு தாரோம். நன்றி.
ஆர்டிஐயில் நான் ஆர்டிஐயில் பதினாலு வருஷம் பதினோரு வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு நிரந்தர நியமனம் கிடைக்கும் கிடைக்கும் என்று சொல்லி கிடைக்கல. என்னென்று சொன்னால் நாலு அஞ்சு ஜனாதிபதி மாறித்தாங்க, இன்னும் கிடைக்கிறல்ல. என்ன செய்கிற, எங்களுக்கும் கஷ்டப்பட்ட ஆக்கள். எங்களுக்கு இந்த ஆர்டிஐயில் சேர்ந்ததுக்கு பிறகு ரெண்டு கேணி ஆப்ரேஷன் செஞ்சிருக்கு. கான் அள்ளுறதும் ரோட்டு கூட்டுறதும் இப்படியே ஏழு மணியிலிருந்து பின்னர் அஞ்சு மணிக்கு வரைக்கும் பிரஷை தள்ளி பார்த்தா தான் தெரியும். சில ஆட்களுக்கு விளக்கம் விளங்காது. அந்த ரோட்டு வெயில் வைக்க, ரோட்டு வைக்க, பானை வைக்க, அதுக்குள்ளேயும் தண்ணி குடிக்க போனாலும் அது இதுவும் காய்ப்பாங்க. எல்லாத்தையும் மனதில் கொண்டு நோய் நொடி வீட்டை துன்பங்கள் எல்லாம் சொல்லி மேலே ஒன்றும் செய்யலை. ஆறு செத்தா கூட, சொந்தக்காரர்கள் செத்தா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் எடுக்கலாம். எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நிரந்தர நியமனத்தை தந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.